السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن الله إن الذي أرخليه أن بشهو ذررخليه நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆாக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் அல்லாஹினுடைய அழகிய திருநாமமான அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய ஒரு திருநாமம் இதனை ஆயிரத்தி நூத்தி பதினொரு தடவைகள் நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ நம்முடைய அதிகப்படுத்தி தருகின்றான் பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான் யாரிடமும் கையேந்த கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான் அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அவ்வாறு அதிகமான அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ் நல்ல அல்லாஹனு அழகிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது இதில் ஒவ்வொரு திருநாமங்களுடைய சிறப்புகளை பற்றியும் நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம் அதே போன்றுதான் ஒரு திருநாமம் இதனை நாம் ஆயிரத்தி நூத்தி பதிமூறு தடவைகள் ஓதுகின்ற பொழுதே அல்லாஹ் தால நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து விடயங்களையும் அல்லாஹ்

நாம் அவுலாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம் நூத்தி பதினோரு தடவைகள் ஆயிரத்தி நூத்தி பதினோரு தடவைகள் இந்த எண்ணிக்கை அடிப்படையில் நாம் இதனை ஓதுவோம் நிச்சயமாக இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு பலன் அளிப்பான் அல்லாஹுவின் நல்லடியார்களே நாம் ஒவ்வொரு திருநாமங்களையும் அதனுடைய சிறப்புகளையும் பார்த்திருக்கின்றோம் அதே போன்றுதான் இன்றும் ஒரு திருநாமத்தை நாம் பார்த்திருக்கின்றோம் இதே போன்று இனி வரும் காலங்களில் அல்லாஹனுடைய இந்த திருநாமங்களையும் சிறப்புகளையும் பார்க்கலாம் இதனை ஓதி நாம் பயனடைவோம் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜென்னத்துல் பிரதோஷ என்ற சோனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக ஆமீன் ஆகிறதா